ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து எட்டாம் திருமொழி மூன்றாவது பாசுரம், திருவரங்க திவ்யதேச பாசுரம். கடிகொள் பூம்பொழில் காமரு பொய்கை வைகு தாமரை வாங்கிய வேழம் முடியும் வண்ணமோர் முழுவலி முதலை பற்ற மற்றது நின் சரண் நினைப்ப கொடிய வாய் விலங்கின் உயிர் மலங்க கொண்ட சீற்றம் ஒன்று உண்டு உளதறிந்து உன் அடியனேனும் வந்து அடியிணையடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. கடிகொள் பூம்பொழில் காமரு பொய்கை வைகு தாமரை வாங்கிய வேழம் முடியும் வண்ணம் ஓர் முழுவலி முதலை பற்ற மற்றது நின் சரண் நினைப்ப கொடியவாய் விலங்கின் உயிர் மலங்க கொண்ட சீற்றம் ஒன்று உண்டு உளதறிந்து அடியனேனும் வந்து நின் அடியிணையடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. கடிகொள் வாசனை மிகுந்த பூம்பொழில் அழகிய சோலைகள் சூழ்ந்த காமரு பொய்கை அழகான பொய்கையில் வைகு தாமரை வாங்கிய வேழம் அங்கிருந்த அழகிய தாமரை மலரை வாங்கிய வேழம் பறித்த கஜேந்திரன் அது பறித்தது உமது திருவடிக்கு சாத்துவதற்குத்தான். வாங்கிய வேழம் முடியும் வண்ணமோர் அந்த கஜேந்திரன் அழியும்படியாக முழுவலி முதலை பற்ற ஒரு முதலை மிகுந்த வலிமையுடைய ஒரு முதலை அதனுடைய காலை கவ்வ மற்றது அந்த கஜேந்திரன் அந்த யானை நின் சரண்யன் உன் சரண் நினைப்ப உன்னுடைய திருவடியை நினைக்க உன்னை சரணடைய நினைக்க கொடிய வாய் விலங்கின் உயிர் மலங்க கொண்ட சீற்றம் ஒன்று உண்டு உளதறிந்து அந்த கொடிய வாய் விலங்கின் பெரிய கொடிய வாயை உடைய அந்த முதலை அழியும்படியாக உயிர் மலங்க கொண்ட சீற்றம் நீர் வருவித்து கொண்ட கோபம். சாதாரண கோபம் அல்ல, அவர் பெருமாளாக தன்னை தயார்படுத்துகிறார், ரொம்ப கோபம் இருக்கிற மாதிரி. வருவித்து கொண்ட சீற்றம் உண்டு உண்டு உளதறிந்து அது மாதிரியாக சீற்றம் உண்டு உம்மிடம் உண்டு. அதாவது பாகவதனுக்கு துன்பம் நேரிடும் பொழுது காப்பதற்காக ஒரு சீற்றம் கொண்டு வந்தது. இதே கேஸ் தான் பிரகலாதன் சமயத்திலையும் கொண்ட சீற்றம் தான். கொண்ட சீற்றம் உண்டு உண்டு உளதறிந்து உன் அடியனேனும் உன்னுடைய அடியவனான நானும் வந்து அடியிணை அடைந்தேன், உன் திருவடியிணைகளை அடைந்தேன். அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. புரியுதுன்னு நினைக்கிறேன். கஜேந்திரனுக்கு நீர் அருள் செய்த மாதிரியாக நீ என்னை அருள அந்த மாதிரியாக உமக்கு ஒரு சீற்றம், ஒரு கோபத்தை வருவித்துக் கொள்வீர்கள் என்பதை அறிந்து உன் திருவடி அணைந்தேன் சொல்கிறார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். கடிகொள் பூம்பொழில் காமரு பொய்கை வைகு தாமரை வாங்கிய வேழம் முடியும் வண்ணமோர் முழுவலி முதலை பற்ற மற்றது நின் சரண்டினைப்ப கொடியவாய் விலங்கின் உயிர் மலங்க கொண்ட சீற்றம் ஒன்று உண்டு உளதறிந்து அடியனேனும் வந்து அடியிணையடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.